கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். ஆமென். நம்ம சந்தோஷமா இருக்கிறது தான் நமக்கு பலன். ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை நெகேமியா நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். ஆனாலும் நாங்கள் எங்கள் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி அவர்கள் நிமித்தம் இரவும் பகலும் ஜாமம் காக்கிறவர்களை வைத்தோம். எவர்கள் நிமித்தம்? சன்பல்லாத் மற்றும் தொபியாவின் நிமித்தம். நாம் அறிந்திருக்கிறபடி நெகேமியா அலங்கத்தை கட்டுகிற செய்தியை கேட்டு எதிரிகளான சன்பல்லாத்தும் தொபியாவும் எரிச்சல் அடைகிறாங்க. எரிச்சல் அடைந்து யூதர்களை, அதாவது அந்த அலங்கத்தை கட்டுகிற யூதர்களை சக்கந்தம் பண்றாங்க, அதாவது பரியாசம் பண்றாங்க. ஒரு நரி ஏறி போனா கூட விழுந்துரும், என்ன பெருசா கட்டுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பாருங்க, அது மாத்திரமல்ல, ஆஹ் முந்தின வசனத்துல வாசிக்கிறேன், ஏழுல இருந்து வாசிக்கிறேன். எருசலேமின் அலங்கத்தை கட்டுகிற வேலை வளர்ந்தேறுகிறது என்றும் இடிக்கப்பட்ட இடங்கள் அடைப்பட்டு வருகிறது என்றும் சன்பல்லாத்தும் தொபியாவும் அரபியரும் அம்மோனியரும் அஸ்தோத்தியரும் கேட்டபோது அவர்கள் மிகவும் எரிச்சலாகி எருசலேமின் மேல் யுத்தம் பண்ண எல்லாரும் ஏகமாய் வரவும் வேலையை தடுக்கவும் கட்டுப்பாடு பண்ணினார். இன்றைக்கும் கூட கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்ட வேண்டும் என்று நீங்க மும்முரமா இருப்பீங்க அப்படின்னா இப்படிப்பட்ட சன்பல்லாத்துக்கள் தொபியாக்கள் எழும்புவார்கள், எரிச்சல் ஆவார்கள். இன்னும் என்ன செய்வாங்க? எல்லாரையும் கூட்டுவாங்க. எதிரிகள் எல்லாரும் ஒன்று கூடுவாங்க. ஒன்று கூடி கர்த்தருடைய வேலையை தடை செய்வதற்கு எல்லா காரியங்களையும் அவர்கள் செய்வார்கள். அப்படி செஞ்சா நம்ம என்ன செய்யணும்? அதுதான் இன்னைக்கு நம்ம ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார். இது இது ஒரு எழுப்புதல் வர வேண்டிய காலம், வந்திருக்க வேண்டிய காலம் டிலே ஆயிட்டே இருக்கு. கர்த்தருடைய வருகை சமீபமா இருக்கு. அப்ப எழுப்புதல் வராம ஆண்டவர் ரகசிய வருகையில வந்துட்டாருன்னா யார் போவா? ரகசிய. அதனால கர்த்தர் கிருபையாய் தாமதம் பண்ணி கொண்டிருக்கிறார். அதுக்காக எப்போதும் அவர் தாமதம் செய்து கொண்டே இருப்பார் என்பது அதனுடைய அர்த்தம் அல்ல. உலகம் முழுக்க எல்லா இடங்கள்லையும் பெரிய ஒரு ரிவைவல் ஆரம்பித்து விட்டது. நம்ம தேசத்துலதான் அது தாமதமாகி கொண்டே இருக்கு. ஆகவே பிரியமானவர்களே, நாம் அலங்கத்தை கட்டணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? பொல்லாத ஆவிகள் உள்ளே நுழைய முடியாத இருக்கிற எல்லாம் துரத்தப்படும்படியாக துரத்தி விட்டு அலங்கத்தை கட்டணும். அலங்கத்தை கட்ட கட்ட எல்லாம் வெளியேறி நம்ம தேசத்தை சுற்றி வேலி அடைக்கணும். என்ன வேலி? பரிசுத்த ஆவியானவருடைய அக்கினியின் வேலி. அல்லேலூயா. அக்கினியா இறங்கி அவர் வேலி அடைக்கும் போது நிறைவான பரிசுத்த ஆவியானவர் வரும்போது குறைவுகள் எல்லாம் ஓடி போயிடும். ஒரு வெளிச்சம் வேணும்னா இருட்டை போப்போன்னு சொல்ல வேண்டியது. ஒரு லைட்டை போட்டோம்னா, ஒரு சுவிட்சை போட்டோம்னா என்ன ஆகும்? வெளிச்சம் வந்துச்சுன்னா இருள் போயிடும். ஒரு இருள் போகணும் அப்படின்னா போப்போன்னு சொல்ல வேண்டியது இல்லை. வெளிச்சம் வந்துச்சுன்னா இருள் போயிடும். இப்படித்தான் பிரியமானவர்களே, என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும்.
இரவும் பகலும் ஜாமம் காக்கிற ஜெப வீரர்களை, பரிந்து பேசி ஜெபிக்கிற ஜெப வீரர்களை, வீராங்கனைகளை நாம் எழுப்ப வேண்டும். இதுதான் இந்த நாட்களிலே நாம் செய்ய வேண்டிய மிகப்பெரிய பணி. பிரியமானவர்களே, தேசத்துக்காக பரிந்து பேசி ஜெபிக்கிறவர்கள், தேசத்துக்காக கண்ணீர் வடித்து ஜெபிக்கிறவர்கள், தேசத்துக்காக உபவாசம் பண்ணுகிறவர்கள், தேசத்துக்காக ஜாமம் காக்கிறவர்கள். அப்படின்னா வரக்கூடிய ஆபத்துக்களை அவங்க ஜெபித்துக் கொண்டே இருக்கும்போது வரக்கூடிய ஆபத்துக்களை கர்த்தர் வெளிப்படுத்துவார். அப்படி வெளிப்படுத்தும் போது நாம் அந்த காரியங்களை வைத்து ஜெபிக்கிற போது கர்த்தர் என்ன செய்வாங்க, அதுல இருந்து விடுதலையே கொடுப்பாங்க. ஆமென். அப்படி ஜாமம் காக்கிறவர்களை நாம் எழுப்ப வேண்டும். ஒருவேளை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க ஒரு ஊழியக்காரரா இல்லாம இருக்கலாம், பரவாயில்ல, நீங்க சேர்ந்து ஜெபிங்க. ஏனென்றால் ஆவியானவர் பலமாய் ஊற்றப்படுகிற ஒரு காலத்துக்குள்ளாக நம்ம வந்துட்டோம். வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா முப்பத்தி ரெண்டு பதினைந்து. உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும். அப்பொழுது வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியாகும், செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும். உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும்தான் என்னாகும், அரமனை பாழாக விடப்படும். முந்தின வசனம். ஆனா ஊற்றப்பட்ட பிறகு வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியாகும். அப்படி என்றால் பாலைவனமாக இருக்கிற நிலைகள் மாறி செழிப்பான வயல்வெளியாக அது மாறும். பினான்சியலா மாத்திரமல்ல, ஆஹ் குழந்தை பாக்கியத்தினால மாத்திரமல்ல, ஆரோக்கியத்தினால மாத்திரமல்ல, இங்க இங்க முக்கியமாக குறிப்பிடப்படுவது ஆவிக்குரிய மழை. ஆசீர்வாத மழை, ஆவிக்குரிய மழை. அப்ப ஆவிக்குரிய மழை நம் மீது பெய்யப்படும் போது, ஆவியானவர் ஊற்றப்படும் போது, பாலைவனம் போன்ற நிலையிலே ஒரு ரெண்டு நிமிஷம் கூட ஜெபிக்க முடியாம இருந்தவங்க இடைவிடாமல் ஜெபிக்கிற வயல்வெளியாக மாறுவார். வயல்வெளி காடு, செழிப்பான வயல்வெளி காடாக என்ன. ஏற்கனவே நன்றாய் இரவும் பகலும் ஜெபித்துக் கொண்டே இருக்கிற அபிஷேகத்திலே நிரம்பிக் கொண்டே இருக்கிற மக்கள் காடு போன்ற அபிஷேகத்தினாலே நிரப்பப்படுவார். ஆமென். இப்ப ஸ்பிரிச்சுவலாவும் ஹை லெவல், ஃபினான்ஷியலா high level, health wise high level, எல்லா எல்லா விதத்திலும், குடும்ப உறவுகள் எல்லாவற்றிலும் அடுத்த லெவலுக்கு கர்த்தர் கொண்டு போகிறார். அப்படிப்பட்ட காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே நாம் அதிகமாக ஜெபிக்க வேண்டும். ஜெப வீரர்களை, வீராங்கனைகளை, பரிந்து பேசி ஜெபிக்கிறவர்களை நாம் எழுப்ப வேண்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போம். உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. ஓ தேவ பிரசன்னம், ஓ என்ன ஆனந்தம், ஓ தேவ பிரசன்னம், ஓ என்ன ஆனந்தம், ஆகாயம் கொண்டு செல்லுதே, ஆகாயம் கொண்டு செல்லுதே ரிபலகரபா ஓரிகல ஷாகர பலாகர தடகரபா ரிமலாகரா ஷியாகர பலகரபா. ஆவியானவர் ஊற்றப்படும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவர். அப்பா, பரிந்து பேசி ஜெபிக்கிற ஜெப வீரர்களை, வீராங்கனைகளை, ஜாமம் காத்து ஜெபிக்கிறவர்களை என் தகப்பன் எழுப்பும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இடைவிடாமல் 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 ஜெபிக்கிற ஜெப வீரர்களை, வீராங்கனைகளை என் தகப்பன் எழுப்புவீராக. ஒரு கல ஷக்கர பலாகர தட கல சியாக்கர பலகர. நீங்க அப்படியே செய்கிறபடினால உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். வனாந்திரம் செழிப்பான வயல்வெளியாய் மாறுகிறபடினாலே உமக்கு ஸ்தோத்திரம். ஆவியானவர் ஊற்றப்படுகிறபடினாலே உமக்கு ஸ்தோத்திரம். செழிப்பான வயல்வெளி காடாக மாறுகிறபடினாலே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். எல்லா துதியும் கனமும் மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம் ஐயா. மீட்பரும் இரட்சகருமாயிருக்கிற எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபித்திருக்கிறோம். ஜெபம் கேளும் பதில் தாரும் எங்கள் நல்ல பரிசுத்த ஜீவனுள்ள ஜீவன் தந்த பிதாவே, ஆமென். God bless you. Have a wonderful day.